Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
ஈரோட்டில் கூட்டுறவு வங்கியில் எட்டு கிலோ நகைகளை கையாடல் செய்த வழக்கில் வங்கி மேலாளர் மற்றும் நகை மதிப்பீட்டாளர் ஆகியோரை கைது செய்த போலீசார் தலைமறைவான மற்றொருவரை தீவிரமாக தேடி வருகின்றனர். Erode மாநகராட்சிக்குட்பட்ட முனிசிபல் காலனியில் கூட்டுறவு நகர வங்கி பல ஆண்டுகளாக செயல்பட்டு வருகிறது. இந்த வங்கியின் தலைமை அலுவலகத்தில் இருந்து கடந்த இருபத்தி நான்காம் தேதி வந்த அதிகாரிகள் கடன் கணக்குகளை ஆய்வு செய்தபோது அடகு வைத்த நகைகளின் இருப்பு மற்றும் கடன் தொகையில் முரண்பாடு இருப்பதை கண்டறிந்தனர். போலீஸ் விசாரணையில் நகை மதிப்பீட்டாளர் ரமேஷ்குமார் எட்டு கிலோவிற்கும் அதிகமான நகைகளை வங்கி மேலாளருடன் இணைந்து கையாடல் செய்தது தெரியவந்தது. இதனையடுத்து நகை மதிப்பீட்டாளர் ரமேஷ்குமார், மேலாளர் கதிரவன் ஆகிய இருவரையும் கைது செய்த போலீசார் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். மேலும் இந்த வழக்கில் தொடர்புடைய தலைமறைவாக இருந்து வரும் ரமேஷ்குமாரின் நண்பரான செந்தில்குமாரை போலீசார் தீவிரமாக தேடி வருகின்றனர்.
Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.